Hi, welcome to Hara tailors. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த ஃபோன் வந்து என் ஹஸ்பண்டோடது. நேற்று இந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு தொலைஞ்சிடுச்சு. திரும்பவும் அந்த ஃபோன் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. ஆனால் எங்கள் கைக்கு அந்த ஃபோன் கிடச்சிருச்சு. இது எப்படி அவர் தொலைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸ் மின்ட் ஸ்ட்ரீட்டில் வண்டியில் போயிட்டுருக்கும்பொழுது பாக்கெட்டில் இருந்த ஃபோன் வந்து விழுந்துட்டுருக்கு. அவர் அதை கவனிக்கலை. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து தான் வந்து ஃபோன் இல்லை அப்படின்றதே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வண்டியை நிறுத்திட்டு, வண்டி நிறுத்தினதுக்கு பக்கத்தில் இருந்த கடை ஓனர்கிட்ட வந்து இது மாதிரி என்னோடய ஃபோன் தொலைஞ்சிருச்சு, என் ஒய்ஃபுக்கு ஒரு கால் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு இது மாதிரிமா ஃபோன் தொலைஞ்சிருச்சு அப்படின்னாரு. சரிங்க, நீங்கள் அதே ஷாப்பில் இருங்க, நான் ரிங் போட்டுட்டு என்ன யார் எடுத்துருக்காங்களான்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணேன். அவரோட நம்பருக்கு ட்ரை பண்ணால் ஒரு 3 முறை ரிங்கு போச்சு. சரி, யாராவது கீழேருந்து எடுத்து நமக்கு சொல்லணும் அப்படின்னா சவுண்டு கேட்டால் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் ஒரு முறை ட்ரை பண்ணால் not reachable அப்படின்னு வந்தது. சரி ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் கழித்து போடுவோம்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ரிங்கு போடும்பொழுது பார்த்திங்கன்னா phone சுவிட்ச் ஆஃப். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்த உடனே நான் வந்து ஓகே, இனி நமக்கு வந்து ஃபோன் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஒருத்தர்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குதுன்னா எல்லா விஷயமும் அந்த ஃபோனில் தான் வச்சுருப்பாங்க. யாரோட நம்பர் கூட தெரியாது. ஏன்னா இப்போ எல்லாரோட பேரை போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கனால ஒருத்தரோட நம்பர் கூட இப்போ ஒரு சிலரால் சொல்ல முடியாத சூழ்நிலைலாம் இருக்குது. அது மாதிரி இருக்கும் பொழுது இப்போ என்ன பண்ணுறது, அடுத்து ஒரு புது ஃபோன் வாங்குறதா இருந்தால் நம்பரை மாற்றணும், எல்லா இதுவும் சரி பண்ணணும், அந்த மைண்டுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் ஒரு முறை திரும்பவும் கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணால் ரிங்கு போச்சு. ரிங்கு ஒரு 2 டைம் போயிட்டு திருப்பி 3வது முறை ரிங்கப்போ தான் ஒருத்தர் எடுத்து ஹலோ அப்படின்னாங்க. நான் அப்போ சொன்னேன், இது வந்து என் ஹஸ்பண்டோட ஃபோனு, இது மாதிரி மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு உடனே, மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் இது மாதிரி மின்ட் ஸ்ட்ரீட் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாப்பில். இல்லை சார், நீங்கள் அங்கேயே இருங்க, அடுத்து கால் பண்ணுறதா இருந்தால் என் ஹஸ்பண்ட் தான் பண்ணுவார், அவர்கிட்ட தயவு செஞ்சு கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு உடனே ஓகே அப்படின்னாரு. நான் திரும்பவும் என் ஹஸ்பண்ட் நின்றுட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அந்த கடை ஓனர்கிட்ட கால் பண்ணி என் ஹஸ்பண்ட் கிட்ட இது மாதிரி சொன்னேன், இந்த இடத்தாண்ட இருக்காங்களா, நீங்கள் கால் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்ககிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு உடனே அதே மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட்டார். அதை எடுத்து கொடுத்தவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் எல்லாருக்குமே இதே மாதிரி ஈஸியாக ஃபோன் கிடச்சிருமா தொலைஞ்சதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாருக்குமே வந்து கொடுக்கணுன்ற எண்ணம் வராது. ஏன்னா நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேருக்கு பார்த்துருக்கேன், ஃபோன் வந்து கிடைக்கல, சுவிட்ச் ஆஃப் ஆனது ஆனது தான். இது வந்து நம்ம கையில் இருக்க ஃபோனு இன்றைக்கி தொலையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. எதேர்ச்சியாக தொலைஞ்சிடுறது தான். ஆனால் ஒரு சிலர் வந்து எடுத்தால் கூட லாஸ்ட்டாக அந்த பேரை பார்த்து யாருக்கா கால் பண்ணி இந்த ஃபோன் இங்கே தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் கிடைச்ச வரைக்கும் போதுண்டா அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அப்போது நம்ம ஃபோன் தொலைஞ்சிட்டா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஃபோனோட IMEI number நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனில் *#06# அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபோனோட IEMI number வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதை நீங்கள் ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஃபோன் தொலைகிற சமயத்தில் நம்ம இந்த IMEI நம்பர்லாம் இருந்தால் தான் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்றத ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு ஃபோனில் நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோஸ் பார்க்கக்கூடிய அந்த ஃபோன் தொலைஞ்சிட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சமாவது யோசனை பண்ணோமா? ஃபோன் என்ன 10 ரூபாய் 20 ரூபாயில் நமக்கு கிடச்சிருதா? ஆயிரக்கணக்கில் கொடுத்தா தான் நமக்கு ஃபோன் கிடைக்கிது. அது மாதிரி இந்த ஃபோன் தொலைஞ்சிட்டா என்ன பண்ணணும், அதுக்கான வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள். முக்கியமாக உங்கள் ஃபோனோட டீட்டெயிலை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வைங்க. நம்ம கையில் இருக்க ஃபோன் எப்போ வேணால் தொலைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இருந்து நம்ம ஃபோனை ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஃபோனை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேற ஒருத்தரோட ஃபோன் தொலைஞ்சு போன ஃபோன் உங்கள் கைக்கு கிடச்சிது அப்படின்னா அதை உரிமையாளர்கிட்ட கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். ஏன்னா ஒரு ஃபோனோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் தயவு செஞ்சு ஃபோன் உங்கள் கையில் கிடச்சிதுன்னா அதை உரிமையாளர்கிட்ட கொடுக்க முயற்சி செய்யுங்க. ஃபோனை தொலைக்காத அளவுக்கு பார்த்துக்கிறதும் நம்ம வேலை தான். அப்படி தொலைஞ்சாலும் பதட்டம் அடையாமல் அதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.